எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் பயிலப் போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல்லுலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இப்பொழுது குழந்தை பிறந்துவிட்டால் ஜாதகம் எழுதுவதற்கு எளிதான வழிமுறைகள் எல்லாம் வந்துவிட்டன. அவங்க அவங்களே அலைபேசியில் அந்த ஆப் வச்சுருக்காங்க, அதிலேயே வகுத்துக்கிறாங்க கணித முறைகளை. இப்படி கணித முறைகளை வகுத்து கொண்டு அந்த குழந்தையோட ஆயில், பாலாரிஷ்ட தோஷம் இதெல்லாம் பொதுவாக சொல்லிக்கிட்டே வராங்க, இந்தந்த குழந்தை அப்படின்னு. ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அந்த குழந்தையினுடைய ஒரு முதல் 12 ஆண்டு காலம் பாலாரிஷ்ட தோஷத்தினுடைய அடிப்படையில் வகுத்து பல்வேறு விதமான பலன்களை ஜோதிட நூல்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறது. அந்த வகையிலே இந்த பாட்டி 100 தாண்டிட்டாங்க. 100 வயது பாட்டின்னு சொல்லியிருக்கோம். 100 வயது பரிபூரணமாக வாழ்ந்து இப்போ அண்மையில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த பாட்டி இறைவனடி சேர்ந்தார்கள். வாழ்கிற காலத்தில் எந்த விதமான நோய் நொடியும் இல்லை, எந்த விதமான சிரமமும் இல்லை. இறந்து போகிற வரைக்கும் கண்கள் தெளிவாக பார்வையை தந்தது. பல் இருக்கு இல்லைங்களா, பல்லு விழலை, காதுகள் செவிகள் வந்து அவ்வளோ அற்புதமாக கேட்டுது இந்த பாட்டிக்கு. இறந்து போகிற ஒரு நாள் 2 நாள் மட்டும் கொஞ்சம் காய்ச்சலால் அவதிப்பட்டாங்க. அப்புறம் அதுவும் ஒன்றும் சரியாயிருச்சு. அமைதியாக உயிர் பிரிந்தது. அந்த இறுதி காலங்களில் இவங்களுடைய 1க்கு 2க்கு மழை ஜலத்தை யாரும் வாரி போடலை, அவங்களே 1க்கு 2க்கு போயிட்டாங்க.
தினந்தோறும் குளித்து பூஜை முடித்து இறைவனை வணங்கிய பின் தான் இவங்க சாப்பிடுவாங்க, உணவு உட்கொள்வாங்க. சில விரத முறைகள்லாம் இவங்க வாழ்நாள் முழுவதும் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போது இதுக்கெல்லாம் காரணம் இருக்கிறது. இப்போ jothidam சொல்வதற்கு எளிய முறைகளெல்லாம் வந்துவிட்டன. ஒரு நாளில், அதாவது ஒரு பகலில், ஒரு இரவில், ஒரு வாரத்தில், 15 நாளில், ஒரு மாதத்தில், ஒரு ருதுவில், ஒரு அயனத்தில், ஒரு வருடத்தில், இப்படி பல்வேறு எளிய முறைகளெல்லாம் வந்துவிட்டன. அடிக்கடி ஜாதகத்தில் பல்வேறு மாற்றங்களை செய்து எதிர்கால மாற்றங்களை சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் jothidam வளர்ந்து விட்டது. ஆனால் இந்த பாரம்பரிய jothidam என்ன சொல்கிறது? விதி வழியே பயணிக்கிறது, சுருதிகள் வழியே பயணிக்கிறது. RMS Astro Academy 4 தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் விதி விளக்கம், ஒரு தூண் சுருதி, இன்னொரு தூண் சுருதி விளக்கம். இப்போ எங்கள் அஸ்ட்ரோ அந்த அகாடமியில், அஸ்ட்ரோ அகாடமியில் பாடத்திட்டம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜாதகம், அந்த ஜாதகத்துக்கு என்ன சம்பவம் நடந்தது, அதற்குரிய பாடல், அதற்குரிய விதிகள். அப்போ இந்த ஜாதகத்துக்கு கிட்டத்தட்ட இவங்க ஒரு 100 வயதை தாண்டிட்டாங்க. 12 பாடல்கள் பொருந்தி வருது. அதை ஒரு 3 பாடல் மட்டும் நான் உங்களுக்கு நேரம் கருதி சொல்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 22 விதிகள் வந்து இவங்க 100 வயசு வாழ்வாங்க அப்படிங்கிறதுக்கு இருக்குது. அதில் சில விதிகள் மட்டும் நாம் இங்கே சொல்கிறோம். தெளிவாக தெரிந்து கொள்வதற்கு, விரிவாக புரிந்து கொள்வதற்கு RMS Astro Academy பாடத்திட்டத்தில் இருக்கிறது. இதில் குறிப்பாக பெண்கள் அதிக நாட்கள் வாழ்றதா அறிவியல் அறிஞர்கள் புள்ளியிட்டு சொல்கிறார்கள். ஏன் பெண்கள் அதிகமாக வாழ்கிறார்கள் என்பதற்கு திருமூலர் திருமந்திரத்தில் மூச்சு பயிற்சி சில விஷயங்கள் நம்ம படித்து பார்த்தோம்னா தெரிஞ்சிடும். ஆண்கள் ஏன் அதிக நாட்கள் வாழ முடியவில்லை என்று சொல்வதற்கும் பாடல்கள் இருக்கிறது. பழக்க வழக்கங்கள், உணவு முறைகள் எல்லாமே. ஜாதகர் பெண், பிறந்த தேதி 24/12/1923, இரவு 10 மணிக்கு பிறந்திருக்காங்க. பிறந்த இடம் ஈரோடு மாவட்டமே. சிம்ம லக்னம், லக்னத்தில் ராகு, செவ்வாய் சனி துலாத்தில், குரு பகவான் விருச்சகத்தில், சூரியன் புதன் தனுசுல, சுக்கிரன் மகரத்தில், கேது கும்பத்தில், மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் மாந்தி. திதி கிருஷ்ணபக்ஷ துவிதியை திதி, தனுசு மீனமும் திதி சூன்ய ராசிகளாக வருகிறது. குரு பகவான் திதி சூன்ய ராசி அதிபதி. குரு தசை 10 வருஷம் இருந்தாக்கா பிறந்திருக்காங்க. ராகு தசையில் குரு புத்தியில் இவங்க இறைவனடி சேர்ந்துருக்கிறாங்க. இவங்க பிறந்தப்ப குரு தசை கிட்டத்தட்ட அந்த எல்லா திசையும் இவங்க வாழ்நாளில் வாழ்ந்து முடிச்சிட்டாங்க. குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகுல குரு புத்தியில். இப்போ சிம்மலக்கணத்துக்கு அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் இவங்களுக்கு மரணத்தை தந்திருக்கிறாங்க.
அப்போ இவங்களுக்கு மரணம் வருவதற்கு என்ன விதின்னு கேட்டிங்கன்னா, ராகு திசை நடத்துகிறாரு. திசாநாதனுக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்கிறார், அவர் அஷ்டமாதிபதி. இதில் பல விதிகள் இருக்குது, ஏன் இவர்கள் அதிக நாள் உயிர் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஜாதகலங்கார பாடலும் இருக்குது. இப்போது இந்த ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நட்பு ராசியில் இருக்காங்க. இந்த ஜாதகத்தில் எக்கோலும் நீசம், அஸ்தங்கம், வக்ரம் அடையலை. அதை வாசகர்கள் கவனிக்க வேண்டும். ஒரு ஜாதகம் ஆயுள் நல்லா தீர்க்கமாக இருக்கணும்னா அந்த ஜாதகத்தில் எத்தனை கோள் நட்பு ராசியில் இருக்குதுன்னு பார்த்தாவே தெரிஞ்சிடும். அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் அஸ்தங்கம், நீசம், வக்ரம் இல்லைனாவே அந்த ஜாதகத்தில் பல நல்ல விஷயங்கள் இருக்குது. ஆய்வு செய்வதற்கு நிறைய பாயிண்டுங்கள் அங்கே இருக்குது. அப்போது இந்த ஜாதகர் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்திருப்பாங்க இல்லையா? ஜாதக அலங்கார பாடல் 294. உதித்தருளும் ஜென்மாதிபதி லாபாதிபதி ஒருமித்து 5ஆம் இடத்தில் உகந்து நிற்க. ஜென்மாதிபதியும் லாபாதிபதியும், அப்ப சிம்ம லக்னத்துக்கு சூரியனும் புதனும் சேர்ந்து 5இல் நிற்கிறாங்க. உதித்தருளும் ஜென்மாதிபதி லாபாதிபதி ஒருமித்து 5ஆம் இடத்தில் உகந்து நிற்க, விதித்தருள் வாகனாதிபதி 3ஆம் வீட்டில் மேவிட. 4ஆம் அதிபதி செவ்வாய் 3ஆம் வீட்டில் இருக்காங்க. உதித்தருள் வாகனாதிபதி 3ஆம் வீட்டில் மேவிட அவ்வீட்டிற்கு 10ஆம் அதிபதி. அப்போ 4ஆம் அதிபதி 3ல இருக்காரு சுக்கிரன். அங்கிருந்து என்னன்னா 10ஆம் அதிபதி யாரு? சந்திரன். அவ்வீட்டிற்கு 10ஆம் ஆதி துதித்த கண்மாதிபதியுடன் 5இல் மேவ. அப்போ சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காங்க? குருவினுடைய நட்சத்திரம் 5ஆம் அதிபதி நட்சத்திரத்தில் இருக்காங்க. உதித்திட அவ்வீட்டிற்கு 10ஆம் அதிபதி துதித்த கண்மாதிபதியுடன் 5இல் மேவ தோன்றியும் இம சேதளவும் சூழ்புவிக்குள் கதித்துறையாய் செங்கோல் செலுத்த இந்த காசினியெல்லாம் புறப்பன் காணும் காண்பாய். அப்ப இந்த அமைப்புள்ள ஜாதகர் அற்புதமாக வாழ்வார் அப்படிங்கிறதுக்கு இந்த பாடல். புலிப்பாணி 143வது பாடல். பாரப்பா பௌமனுக்கு நாளேல் வெள்ளி, பகர்கின்ற வெள்ளிக்கு ஐந்தேல் லாபம். செவ்வாய்க்கு 4ல சுக்கிரன் இருப்பதை இந்த பாடல் சொல்லுது. 143வது பாடல். பாரப்பா பவுமனுக்கு நாளேல் வெள்ளி, பகர்கின்ற வெள்ளிக்கு ஐந்தேல் லாபம். சீரப்பா செய் நிற்க ஜென்மன் தானும், சீரப்பா மேதினியில் நலமாய் வாழ்வான், நலமாய் வாழ்வான், எந்த நோய் நொடியும் வரல. கூரப்பா குடிநாதன் கேந்திர கோணம் கொற்றவனே வாகனமும் தொழிலும் உள்ளோன். சூரியன் 5ஆம் இடத்தில் இருப்பதை கவனிக்க வேண்டும். பாரப்பா பாக்கியமும் நிலமும் கிட்டும், பகர்வாய் திசை புத்தியில் பலிக்கும் தான். அந்தந்த திசை வரணும். அப்ப இவங்களுக்கு இந்த திசை வருது. அப்ப இந்த விதிகள் மட்டும் போதுமா அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. அதுக்கு ஒரு துணை விதிகளும் இருக்குது. எங்களுடைய குருநாதர்கள் சொல்லுவாங்க, பாடலை முழுமைப்படுத்துவது துணை விதிகள் தான். அப்போ இவங்க 100 வயசு வரைக்கும் எப்படி சார் வாழ்ந்தாங்க, அதுக்கு பாடல் இருக்கா அப்படின்னா ஜாதக அலங்கார பாடல் 699. நடிக்கும் கண்மம் முதல் நான்காம் இடத்து நடுவே நாட்காலையும் படுக்கும் புதன் சுக்கிரன் அரசன் பரிந்தே இருக்கில் தசவருசம். துடிக்கும் புதன் ஒன்றே நின்றால் தொடர் 33 ஆகும். அடிக்கும் வெள்ளிக்கு 66 ஆகும். அரசன் இருந்தால் 100ஆமே. ஜாதக அலங்கார பாடல் 699. நடிக்கும் கண் ஜன்மம் முதல், நடிக்கும் ஜன்மம் முதல், ஜன்மம்னா லக்னம், நடிக்கும் ஜன்மம் முதல் நான்காம் இடத்து நடுவே, நான்காம் இடத்து நடுவே. அப்ப ஜன்மத்திலிருந்து லக்னத்திலிருந்து 4 கட்டத்துக்குள்ள, 4 ராசிக்குள்ள புதன் இருந்தால் 33 ஆகும். அப்ப 1 முதல் 33 வரைக்கும் இருந்தால் அற்ப ஆயுள். அப்ப 66 வரைக்கும் இருந்தா மத்தியம ஆயுள். 66லிருந்து 100 வரைக்கும் பூரண ஆயுள்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நடிக்கும் ஜன்ம முதல் நான்காம் இடத்து நடுவே நாட்காலியும் படுக்கும் புதன் சுக்கிரன் அரசன் பரிந்தே நிற்கில் தசவர்ஷம். அவங்க தனியா இருக்கணும், அதுதான் குறிப்பு. துடிக்கும் புதன் ஒன்றே நின்றால் தொடர் 33 ஆகும், 33 வருஷம். அடிக்கும் வெள்ளிக்கு 66, அரசன் இருந்தால் 100ஆமை. இதில் அடிக்கும் துடிக்கும் இதெல்லாம் எதுகை மோனைக்காக போட்டது. சரி, இந்த பாடல் மட்டும் போதுமா என்றால் இதில் குருவோ புதனோ சுக்கிரனோ அஷ்டமாதிபதியுடன் தொடர்பு பட வேண்டும். அப்ப இந்த ஜாதகத்துக்கு பாருங்க, அஷ்டமாதிபதி குரு பகவான் தனியே நாளில் நின்று சனி சாரம் பெற்றிருக்கிறார் பாருங்க. அதெல்லாம் விட ஆயுள்காரகனான சனி பகவானும் மூன்றில் நின்று உச்சம் பெறுகிறார். அப்போ இந்த பாடல் பிரகாரம் அப்படியே எடுத்துக்காம புதனோ சுக்கிரனோ குருவோ இந்த மூவரில் ஒருவர் அஷ்டமாதிபதியாக வந்து ஆயுள்காரகனும் பலம் பெற வேண்டும். இது ஒரு குறிப்பு. இந்த மூன்றாம் அந்த குரு பகவான் வந்து அல்லது புதன் பகவானோ சுக்கிர பகவானோ தனியே இருக்க வேண்டும், தனித்து இருக்க வேண்டும். அவர்கள் எட்டாம் இடத்துடன் சம்பந்தப்பட வேண்டும். ஆயுள்காரகனான சனி பகவானுடன் சம்பந்தப்பட வேண்டும். நடிக்கும் ஜன்ம முதல் நான்காம் இடத்து நடுவே நாட்காலையும் படுக்கும் புதன் சுக்கிரன் அரசன் பரிந்தே இருக்கில் தசவருஷம். துடிக்கும் புதன் ஒன்றே நின்றால் தொடர் 33 ஆகும். அடிக்கும் வெள்ளிக்கு 66 ஆகும். அரசன் இருந்தால் 100 ஆகுமே அப்படின்னு பாடல். அப்போ ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற எங்களுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் இது ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. நடக்கிறது ராகு திசையில குரு புத்தி. ராகு எங்க இருக்கிறாருங்க? சிம்மத்தில் இருக்கிறார். குரு பகவான் விருச்சிகத்தில் இருக்காங்க. அப்போ ராகுக்கு எப்படி பலன் சொல்றது? தனிச்சிருக்கிறார். அப்ப அந்த வீட்டுக்கு அதிபதி சூரியன். அப்போ சூரியன் நின்ற வீட்டிற்கு குரு பகவான் 12ல் இருக்கிறாரு. காலபுருஷ தத்துவத்துக்கு 8ல் இருக்கிறார். எனவே 8ஆம் இடம் 10ஆம் இடம் சம்பந்தப்பட்டால் ஜாதகருக்கு கர்மா ஏற்படும். லக்னாதிபதி 10ஆம் அதிபதி அஷ்டமாதிபதி சம்பந்தப்படணும். லக்னாதிபதிங்கிறது லக்னம், அவரு 10ஆம் இடம் என்பது கர்மா. அப்ப யாருக்கு கர்மா ஏற்படும்? ஜாதகருக்கா பிறருக்கா? அப்ப ஒரு ஜோதிட சுருதிகளை படிக்கிற பொழுது பாடல் அது எப்படி பொருத்தி பார்க்கணுங்கிறது நூல்கள்ல இருக்காது, தெளிவுரையில இருக்காது. பதவுரை இருக்கும், தெளிவுரை இருக்கும். பொருத்தி பார்ப்பது என்பது குருவனுடைய திருவருளாலே நடக்கும். எனக்கு குகனருளால் இரு குருமார்கள் வாய்த்தார்கள். எனவே ஒரு ஜோதிட பலன்கள் சொல்கிற பொழுது ஆதிபத்திய பலன், கிரகங்கள் நின்ற பலன், சேர்ந்தவர் பலன், பார்த்தவர் பலன், சாரநாதன் பலன், வீடு கொடுத்தவர் பலன், காலபுருஷ தத்துவம், நவாம்ச பலன், பாடல்கள், சுருதிகள் பலன். சில நேரங்களில் ஆதிபத்தியம் ஜெயிக்கும், சில நேரங்களில் சுருதி அப்படியே ஜெயிச்சிரும், சில நேரங்களில் சாரநாதன், சில நேரங்களில் வீடு கொடுத்தவர். இப்படி பல்வேறு விதமான பலன் சொல்கிற முறைகள் இருக்குது. நாங்கள் விதிகளுடன் இது மாதிரி நிறைய ஆய்வு ஜாதகங்களை வாழ்ந்து கொண்டிருக்கிற, வாழ்ந்து முடித்தவர்களுடைய அனுபவத்தை பாடத்திட்டத்தில் வச்சிருக்கிறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன தெரிஞ்சிடும்? எடுத்துக்காட்டு ஆதார சுருதிகளோடும் உதாரண ஜாதகங்களுடன் நாங்கள் பயணிக்கிறோம். எனவே ஜோதிட நூல்கள்லாம் பொய் என்று குப்பை என்று பல ஜோதிட அறிஞர் பெருமகனார்கள் எல்லாம் சொல்கிறார்கள். அவங்க அது அவங்க தனிப்பட்ட விருப்பம், அது என்ன வேணுமானாலும் சொல்லிக்கிட்டு போகட்டும், அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் RMS astro academy மூல நூல்களை முத்து வைரம் மாணிக்கம் நவரத்தனத்துக்கு விட மேலாக, பொக்கிசத்துக்கு விட மேலாக உயிர் நாடியாக மதிக்கிறது. ஏனென்றால் இந்த ஜோதிட மூல நூல்களை தந்தவர்களாம் சாதாரண ஆட்கள் கிடையாதுங்க. அவர்கள் அனுபவத்தினுடைய உச்சத்தில் இருந்தவர்கள். அனுபவ களஞ்சியம், நடமாடும் பொக்கிஷம், அத்தனைக்கும் பாடல் இருக்கு. ஏன் இவர்களுக்கு நோய் நொடியே வரல? நலமாய் வாழ்வான். அது புலிப்பாணி பாடல் பாருங்க, நலமாய் வாழ்வான். அந்த ஒரு வார்த்தைக்கு தான் இவ்வளவு அர்த்தம். எனவே ஜோதிட பாரம்பரிய jothidam என்றுமே ஜொலிக்கும், பாரம்பரிய jothidam என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்குகள் என்றுமே பலிக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை RMS astro academy மாணவர் திருக்கரங்களிலும் எங்களுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.